அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தமிழ் ஒரு மதிப்பெண் வினாக்களுடைய ஆன்சரை பார்க்கலாம். இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடைபெற்றது. ஒன்றுக்கு வந்து இன்மையிலும் விருந்து ஆ, ரெண்டுக்கு வந்து ஈ நடித்தல் நடிப்பு, மூணுக்கு வந்து சின்ன ஈ உருவகம், நாலுக்கு சின்ன ஆ செப்பல், ஐந்துக்கு வலிமையை நிலைநாட்டல், ஆறுக்கு சருகும் சண்டும், ஏழுக்கு கருணையன் எலிசபெத்துக்காக, எட்டுக்கு வினைத்தொகை, ஒன்பதுக்கு தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு, பத்துக்கு பெற்ற சுதந்திரத்தை பேணி காத்தல், பதினொன்று மூன்று நாள், பன்னெண்டு பரிபாடல், பதிமூணு கருவளர் கரு உரு அரி, பதினாலு அடுக்குத்தொடர், பதினஞ்சு கீரந்தையார். அடுத்து இந்த வினா பார்த்தீங்கன்னா அரியா வினா ஐய வினா. அடுத்து இருபத்தெட்டு விண்மீன் ஆய் விண்மீன் ஆ காடு. அடுத்து முப்பது வந்து சிலம்பு செல்வர் ம.பொ.சி. தமிழினத்தின் பொது சொத்து எது சிலப்பதிகாரம். இரண்டு நூல்கள் கம்பராமாயணம், திருக்குறள். இது என்ன அணின்னு கேட்டிருக்காங்க, நிரல் நிறை அணி.